ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இதை ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து பூண்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கும் போதே கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு பேர்லேருந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சூடாக வடித்த சாதமாக இருந்தாலும் சரி, இல்லை மீதமான பழைய சாதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பாடு வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே காலியாகிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டேன்னா அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான lunch box recipe ready ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த Recipe ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.